கைதறி கைதறி உற்சாகப்படுத்துங்க. முன்னாள் சுகாதார அமைச்சர், இன்னார் திராவிட சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு ஆலங்குடி நாட்டார்கள் சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகின்றது. ஊராட்சி மன்ற உறுப்பினர் கமல் வந்த மாதிரி மேல நம்ம கூட ஜேபி ஜெனிஸ் சாமியாடி மாதிரி ஒரு லேப்டாப். ஆலங்குடி நாட்டார்கள் சார்பாக ஒரு லேப்டாப்.
பின்னாடி நிக்கிறாங்க பாருங்க, மோகன் பின்னாடி நிக்கிறாங்க பாருங்க. பின்னாடி உங்க பின்னாடி பாருங்க.
அவர்கள் விளையாண்டு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, ஐயோ அற்புதம். இந்த ஒரே ஆள் அப்படியே பண்ணலாம். மாடு வெற்றி பெற்றது. பம்பரமியா பம்பரமியா சூப்பர் மாடுங்க. அற்புதமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சிங்கப்பட்ட கொஞ்சம் அழகுடா, அற்புதம், அற்புதமான மாடு. ஒரு ஃபேனுங்க, சூப்பர் ஒரு ஆள் இருக்கு. புரியுமாப்பா? சுட்டுங்க. பம்பரங்க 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 பம்பரங்க. மாடு வெற்றி பெற்றது. அடுத்து அடுத்தது. ஓகே. அண்ணா, நீ போன நல்லா மாடுங்க.
ஏய், நல்ல மாடை ஏன்டா கெடுக்கிறீங்க? அருமையான மாடை ஏன்டா கெடுக்கிறீங்க?
சூப்பர் மாடு. மாடு ஒருத்த மாடு மாடு வெற்றி பெற்றது. ஆனா வின்ன வின்ன அரசு வழக்கறிஞர் கன்றா கணேசனுக்கு வந்த மாடு ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ பழனியாண்டி மாடு அக்னி.
ஏய் தம்பி, இங்க
தம்பி தம்பி ஆலங்குடி நாட்டார்கள் சார்பாக ஒரு ஃபேனுங்க. ஆனா எல்லா கொண்டு போனேன். அழகுடா, நோக்குடா, நோக்கி இருக்குது. சூப்பர் மாடியா.
தம்பி, வெளியில வெளியில போகணும்னு தெரியாது தம்பி, வெளியில போகணும்னு தெரியாது.
நாட்டார்கள் சார்பாக ஒரு ஃபேன். சூப்பர் மாடு. ஒரு ஆள் பிடிக்கல. மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
பெரிய பெரிய சூப்பர் மாடியா. புல்லட்டியா செவ்வல
இந்த மாடு
அனவசம் இஸ்மாயில் பெட்ரோல் பங்க் மாடு சார்.
கலெக்ஷன் பண்ணி.
நெருக்குறியா நெருக்கடியா முடிஞ்சா புடிச்சுக்க, முடிஞ்சா புடிச்சுக்க. சின்ன மாடு பெரிய மாடு கலாநகர் முத்துமாரி வந்துச்சா? கலாநகர் முத்துமாரி வந்துச்சு. புடிச்சுக்க புடிச்சுக்க. நெருக்குது. நின்னா தேரு. ஏய் ஏய் நடந்தா சங்கு சக்கரம், பாண்டா பாய் புலி. புடிச்சுக்க. ஏய் தம்பி இல்ல அண்ணே மாட்டுக்காரனே, உனக்கு அஞ்சு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் புஞ்சு ஏக்கர் தெரியாது. இந்த மாடு ஒரு சொத்து. ஒட்டு மாடு மாடு வெற்றி பெறுது. ஒட்டு மாடு ஒரு ஆள் பிடிக்க முடியும். அழகா சூப்பர் மாடு. ஒரு ஃபேன் விட்டாத வெட்டியா போச்சு. நல்லா பிடிச்சிக்க. மாடு நல்லா முயற்சி பண்ணுது. அழகா அரையான அர்த்த மாடு தேர்ச்சிட்டீங்க. பின்னாடி போற மாடு வெற்றி பெறுது. சூப்பர் மாடுங்க. என்னங்க கயிறு போல கயிறு பிடிக்கிறதுக்கு மாடு ஒட்டு மாடு வேண்டாம். ஆனா என்ன வேடிக்கை பண்ணுவீங்க? ஒரு நாட்டாச்சு.
தயவு செய்து கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சுடுங்க.
வாடில மாடுல தயவு செஞ்சு கொண்டாங்க. அண்ணே மாடுகிறானே இப்படி லேட் பண்ணலாம். என்ன ஸ்ரீ விஜயபாஸ்கர் அண்ணன் அவர்களை வருக வருக என விழாக்குழு சார்பாக வரவேற்கின்றோம். எந்த மாடு வேண்டாம் நாட்டு மாடு கொடுத்தாலும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சிறப்பு ரொக்க பரிசுக்கு. ஆயா டை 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 நோக்கியா கண்டாக்கு ரகுபதி சட்டத்தில் அமைச்சர் ரகுபதி சிறப்பு பரிசு ஒரு டேபிள்
மஞ்சள் அள்ளி போடாது.
கலாலங்குடி எவருக்கு தமிழரசு சார்பாக மதுரை மாவட்ட சட்டப்படி விஜய் தங்கப்பட்டி மாடு ஒத்து மாடு புடிக்காதுயா. சூப்பர் மாரியா, அற்புதமான மாடு, நல்ல மாடு. கல்லாலங்குடி எவருக்கு தமிழரசு சார்பாக மதுரை மாவட்ட சட்டப்படி அழகுடா, அற்புதம். அந்த மாதிரி முழு வந்து நிக்குது. சூப்பர் மாடு. அண்ணே, அந்த போன பிளீஸ் போறேன். அருமையான மாடு நாட்டு மாடு குடிச்சா ஒரு ஆள். அண்ணே, அண்ணே பேசுவாங்க, நம்ம பேசுது விழாக்குள்ள என்ன திட்டாங்க. கொஞ்சம் ஒத்து மாடு ஏன் இப்படி பாப்பா நொறுக்கி இருக்கிறா. மத்திய குரு பாண்டாள் மாடு ஒத்து மாடு குடிக்க ஆள் இல்லையா?
வெட்டி மாடு வெட்டி போடு.
குடிக்க ஆள் இல்லையா?
மாடு அடுத்த வாரம்
மாடு வெற்றி பெற்றுப்பா. சூப்பர் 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 மாடு பாப்பா.
வெட்டி விடுப்பா. நீ லேட் பண்ணாம
ஒரு ஃபேன் வேப்பா வேப்பா வேப்பா. சட்டத்துறை அமைச்சர் வாங்க சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு. அழகுடா, செம்ம மாடியா. ஆலங்காடு மெய்யர் சிஎம் சேவை வீட்டுக்கு வந்த மாடு. அழகுடா, சூப்பர்யா, அற்புதம். சட்டத்துறை அமைச்சர்
உடம்பு பாருப்பா.
ஒரு பரிசு அடடா, புல்லட்டியா, மர புல்லட்டு. அடடா, என்னப்பா யாருக்காவது காலம் பறிக்கணுமா? யாருக்காவது காலம் பறிக்கணுமா? புரியா கிட்ட வாயா. ஒரு வார்த்தை ஒரு ராஜேந்திர மூசிக்கு வந்த மாதிரி புரிஞ்சுக்கா. கல்லாலங்குடி போலீஸ் வில்லேஜ் போலீஸ் ராஜேந்திர மூசிக்கு வந்த மாதிரி ஜவாரி. எங்கப்பா யாருக்காவது தென்னை போய் காலம் பறிக்கணுமா? ஒரு ஆளு கட்டு, ஒரு ஆளு கட்ட முடியாது. மாட்டின் உரிமையாளர் கமிட்டி கொடுக்குறாருப்பா. கல்லாலங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் சார்பா கட்டையெல்லாம் புழகுதா. அதெல்லாம் அப்புறம் சூப்பரா. அடடடடடா, நல்லா புடிச்சுக்க. மாடு சூப்பர் விட்டுறாத. விட்டே புடிச்ச என்ன குறைச்ச கூடாது. நல்லா புடிச்சுக்க, அற்புதமா புடிச்சிருக்க. நல்லா ஒரு புடி ஒரே ஒரு புடி மட்டும். வீரர் இல்ல இல்ல கால வாங்கி பண்ணல. வீரர் வெற்றி பெற்ற மாறிட்ட மாறிட்ட வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
ஏய் மாடு மாடு
மாறிட்ட ஆலங்காடு கிராமத்தை சார்பாக வந்தவங்க.
போட
அழகுடா, சூப்பர் பாருங்க.
போ போ.
அழகுடா, அடடடடடா, கட்ட கட்ட தூக்கிட்ட. பாப்பா பாப்பா அழகுடா, விட்டு விட்டு பிடிக்காத. அட ஏன் அங்க வந்துடுற? சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அந்த மாடு மாடு கொடுத்தது. ரெண்டு பேரும் கொடுத்தாங்க. ரெண்டு மாடு கொடுத்தாங்க. சூப்பர் மாடியா.
மாடு
அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. ஆடுங்க என்ன அடுத்த மாடு நல்ல அழகா. இந்த ஒரே ஆள், ஒரே ஆள். அற்புதம், மூணு மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடியா. மூணு பேர் அட்டன் பண்ணிட்டீங்க. நல்ல மாடு. சுகாதார அமைச்சர் விழாக்கள் சட்டமன்ற உறுப்பினர். அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று அன்போடு கேட்டுக்கொள்கின்ற விழாக்கள் சார்பாக. அழகா சூப்பர் மாடியா. முன்னாள் சுகாதார அமைச்சர் சி விஜயதேவா தம்பி சூப்பர் மாடியா. பெட்ரோல் வேண்டாம், டீசல் வேண்டாம், புல்லு கட்டு ஒத்து மாடு மாடு வெற்றி பெற்றது.
உரிமையாளர் சொல்லிக்க, உரிமையாளர் சொல்லிக்க.
பழைய ஜெயபால இருங்க வீட்டு மாடு அந்த நாலு மாடியா. அருமை மாடியா, சூப்பர் மாடு.
கொம்பன் ஜல்லிக்கட்டு நாயகன்
அருள்
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய
அமைச்சர் அனுமதி பரிசு.
எங்கள் அமைச்சர் சி.
ஒரு தாய் ஒரு டேபிள் சார் சூப்பர் சூப்பர் மாரியா ஒரு ஒரு படி ஒரே படி சட்டத்துறை அமைச்சர் அகமது வைஸ் பரிசு.
பாஸ்கர் அவர்கள் சார்பாக வருக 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 என அன்போடு வரவேற்கின்றோம்.
அழகுடா, அற்புதம், சூப்பர்.
ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்த பாரம்பரிய விளையாட்டான தமிழகத்தில் ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்த ஜல்லிக்கட்டு நாயகன், ஜல்லிக்கட்டில் சாதனை படைத்த எங்கள் கின்னஸ் நாயகன் மதிப்பிற்கு மரியாதை.
கைது கைது விட்டா பாருங்க. நல்லா பண்ணிட்டாப்ல. மாடு தொந்தரவு பண்ணாத, மாடு கைது தொந்தரவு பண்ணாத. நல்லா பண்ணிட்ட. அற்புதம். ஒரு படி எக்ஸ்ட்ரா. என்ன ஒரே ஒரு ஆள் என்ன தொந்தரவு பண்ணாத. ஒரு படி எக்ஸ்ட்ரா. வீரர் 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 வெற்றி பெற்றாப்புல. அந்த வீரர் பரிசு.